வணக்கம். சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோக்கள், ஃபேக் வீடியோக்களை போட்டு போட்டு தான் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிறாங்க. அப்படி வந்து நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு ஆர்வமாக தான் இருந்துச்சு. அதாவது பழங்கால பொக்கிஷத்தை ஒரு பாம்பு பாதுகாக்கிறது, இதன் வீடியோவை கீழே பாருங்கள் அப்படின்னு சொல்லவும் நம்ம கீழே போய் பார்த்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்துல இருந்து ஒரு வீடியோ எடுத்து அதில் போட்டிருந்தாங்க. அதுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்துட்டு இந்த மாதிரி பழங்கால பொக்கிஷங்கள் எங்கேயாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து டிடெக்ட் பண்ற கருவி ஒன்று வச்சிருக்காங்க. அந்த கருவியை தேடி வச்சுக்கிட்டே எல்லா பக்கமும் தேடி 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 போய் ஆ இந்த இடத்துல சத்தம் வருது, இந்த இடத்துல தான் இருக்கு அப்படின்றத முடிவு பண்ணிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாறை இதெல்லாத்தையும் எடுத்து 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 போடுறாங்க. அப்படி எடுத்து போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மறுபடியும் தோன்றாங்க. தோண்ட தோண்ட ஆஹ் இந்த இடத்துல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அப்ப உள்ள இருந்து கருப்பு கலர் ஒரு பைய எடுக்கிறாங்க. அந்த பைய வந்து பாத்தீங்கன்னா சணல் கயிறால சுத்தப்பட்டுட்டு இருக்கு. கருப்பு கலர் பைய சணல் கயிறால சுத்தப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த இதுல பையங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பைய திறக்கிறாங்க. உள்ள இருந்து ஒரு பாம்பு அப்படியே வெளியே வருது. வெளியே வந்து ஓரம் போய் டக்குன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் அந்த பைய கொட்டுறாங்க. உள்ள எல்லாமே தங்க காசுகள். இதை பார்த்த மக்கள் எல்லாருமே பாத்தீங்களா, புதையல் இருக்கு, அதுக்குள்ள பாம்பு பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, ஒரு தங்க காசு எல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருந்தாலும் கொஞ்சம் லைட்டா இதை வந்து ஆழமா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நமக்கு புலப்படும். அது எப்படி ஒரு பாம்பு பழங்காலத்துல இருந்து உயிரோட இருக்குமா அந்த பையக்குள்ள? ஒரு நாள் உயிர் வாழ்றதே கஷ்டம். அப்ப எப்படி அந்த பாம்பு இத்தனை நாளா உயிர் வாழ்ந்துச்சு? அந்த மாதிரி பிளாஸ்டிக் பை பைய பண்ணக்கூடிய டெக்னிக் பழங்காலத்துல இருந்துச்சா? இல்ல. இந்த சரடவே பாத்தீங்க அப்படின்னா ஏதோ நேத்து காலையில கட்டி வச்சு அடுத்த நாள் காலையில ஓபன் பண்ற மாதிரி தான் தெரியுது. அந்த மாதிரிதான் இருக்கு அந்த சூழ்நிலை. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, வியூஸ் வரணும் வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களே ஒரு இடத்த தோ தேடி எடுத்து அந்த இடத்துக்குள்ள புதைச்சு வச்சுட்டு இது பாத்தீங்களா பழங்கால பொக்கிஷத்தை பாம்புக்கு பாதுகாக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் அவங்க சொன்னா எல்லாரும் நம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இந்த மாதிரி விஷயத்த பண்றாங்க. ஆனா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஏன் இப்படி எல்லாம் பொய்யா பேசிட்டு இருக்கீங்க, பொய்யா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் நிறைய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு, வைரலா போயிட்டு இருக்கு. அந்த வீடியோக்களை பார்த்து அப்படியே ஏத்துக்காம அதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத புரிஞ்சு ஏத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத என்ன தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது? கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.